Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.
விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகிறது? ஜனவரி மாதம் பனி விழும் மாதம். சார் பிப்ரவரி மாதத்துக்கு ஏதாவது பாட்டு வச்சிருக்கீங்களா? எந்த தைரியம், எவ்வளோ தைரியம், இப்படிலாம் ஒரு தம்பு வைக்கிறீங்க. ஸோ எதற்கு சொல்கிறேன்னா, விருச்சிகராசிக்காரர்களுக்கு சத்தியமாக இந்த மாதம் காத்து வாக்கில் ரெண்டு கிடைக்கும். ஏழுக்குடைய சுக்கிரன் உச்சமடைகிறார். இது நான் விளையாட்டுக்காக தான் ஆரம்பித்தேன், ஆனால் சீரியஸாக சொல்கிறேன். ஏன்னா சுக்கிரன் ராகுவோட உச்சமடைந்து உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். பிப்ரவரி பதினாலு எவன் எப்படியோ நம்ம லவ் பண்ண போறோம், நம்ம லவ்வர்ஸ் டேவை கொண்டாட போறோம். அறுபது ஆகிடுச்சு, மணி விழா முடிஞ்சிருச்சு, ஆனாலும் லவ் ஜோடி தான். இருபதுல ஆரம்பிச்சோம், இன்னமும் முடியலையே நம்மோட லவ் ஸ்டோரி தான். இது வேலண்டைன்ஸ் திருநாள் தான். இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களே கமெண்ட்ல வந்து கழுவி ஊத்துனா நான் எங்கிருந்து போய் பொழைக்கிறது? நல்லா புரிஞ்சுங்க, ஜனவரி மாத பலன்கள் வேற, இது பிப்ரவரி மாத பலன். புரியுதா? அது குருவம்மா அண்ணே, நீங்க பஞ்சாயத்துல இடு பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அவங்க பேரு தான் குருவம்மா, இது வேற. அந்த மாதிரி செல்லத்தாய் தட்டுங்கள் திறக்கப்படுங்கிறதெல்லாம் மறந்துடுங்க. தட்டுனா திறக்கவே திறக்காது. நம்ம கம்பெனில கடைசி வரைக்கும் பொங்கலும் சுண்டலும் தானா அந்த கம்பெனி விட்டு. உலகெங்கிலும் இருக்கும் ஐபிசி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகிறது? ஜனவரி மாதம் பனி விழும் மாதம். சார் பிப்ரவரி மாதத்துக்கு ஏதாவது பாட்டு வச்சிருக்கீங்களா? ஜோதிட துறையிலேயே பாட்டு, காமெடி, இசை, இலை, இயல், இசை, நாடகம் என்று முப்பரிமாணங்களையும் காட்டின ஒரு பதிவுனா நம்ம ஐபிசி தமிழ் மட்டும்தான். சில விஷயங்களை சில மாதிரி சொன்னாதான் அது நல்லா இருக்கும். ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்றைய தினம் என்னன்னு பாருங்களேன். அப்படி திரும்பி கேலண்டர் பாருங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி. ஸோ அப்போது உங்களுக்கு இந்த ராசிக்கு இந்த காத்து வாக்கில் ரெண்டுலாம் சொல்லுவீங்களே சார், அந்த யோகெல்லாம் எங்களுக்கு உண்டா? நிறைய பேரோட ஆசை இது. இந்த அந்த பதிவு நம்ம அண்ணன் போட்டாலும் போட்டார், காத்து வாக்கில் ரெண்டு போட்டாலும் போட்டார். நானே அதை கண்டு பிரமிச்சேன். என்னது காத்து வாக்கில் ரெண்டா? எந்த தைரியம், எவ்வளோ தைரியம், இப்படிலாம் ஒரு தம்பு வைக்கிறீங்க. ஸோ எதற்கு சொல்கிறேன்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சத்தியமாக இந்த மாதம் காத்து வாக்கில் ரெண்டு கிடைக்கும். ஏழுக்குடைய சுக்கிரன் உச்சமடைகிறார். இது நான் விளையாட்டுக்காக தான் ஆரம்பித்தேன், ஆனால் சீரியஸாக சொல்கிறேன். ஏன்னா சுக்கிரன் ராகுவோட உச்சமடைந்து உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். ஐந்தாம் வீட்டிலே சுக்கிர பகவான் ராகுவோட சேர்ந்து இருக்கிறார். சுக்கிர மித்திரன் ராகு. அப்போ காதல் அப்படியே கொட்ட போகுது. இந்த லவ்வர்ஸ் டே யாருக்கு வருதோ இல்லையோ உங்களுக்கு தான் வருது. சில பேர் பாவ மன்னிப்பு கொடுக்கறதுக்குன்னு ஒரு நாள் வச்சிருப்பாங்க. பண்ணது எனக்கு பேர் டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் உனக்கு டைம், அதுக்கப்புறம் நீ குடிச்ச நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். டிசம்பர் முப்பத்தொன்று நம்ம தலைவனை விட்டுருவார். விட்டுட்டு ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் அது பக்கமே போக மாட்டார். அதுக்கப்புறமா திரும்ப மெல்லமாக ஆரம்பிப்பார். அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு விஷயம், இந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி உச்சமாகும் பொழுது இந்த பிப்ரவரி பதினாலு இங்கே பாரு லவ்வர்ஸ் டே அன்னைக்கு எனக்கு இது இது வாங்கி தரணும், இந்த புடவை வாங்கி தரணும், ஒரு டார்கெட் வைப்பாங்க. இந்த லவ் இந்த லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்கலாம் கேட்டு பாருங்க, லவ்வர்ஸ் டே அவங்க லிஸ்ட்டில் வரும். சார், மிடில் கிளாஸ் மக்களுக்கெல்லாம் அதிகபட்ச சந்தோஷம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என் மனைவி சிந்து என்கிட்ட ஆசையாக கேட்குறதெல்லாம் ஜனவரி ஒன்றாம் தேதி அடுத்த வருஷம் ஜனவரிக்கு நம்ம வீட்டில் ஒரு கார் வாங்குவியா? ஆ வாங்குறேன். அது விட்டு அது அது நடக்காது. அப்புறமா சரி போனால் போது இந்த பிப்ரவரி பதினாலுக்காவது அந்த அந்த நெக் அந்த காது தோடு அடமானம் வச்சு அதையாவது மீட்டு தெரியா? அதுவும் நடக்காது. அதுக்கப்புறம் அடுத்த மன்னிப்பு ஏப்ரல் பதினாலு தமிழ் வருஷ பிறப்பு அதாவது கிடைக்குமா? அடுத்து பர்த்டே ஜூலையில் அதாவது கிடைக்குமா? வெட்டிங் டே அக்டோபரில் அதாவது கிடைக்குமா? திரும்ப இயர் ரெண்டு டிசம்பர் முப்பத்தொன்று, இப்படியே இருபது வருஷமாக ஏமாத்திட்டு இருக்கேன் சார் நானும். நல்லா புரிஞ்சுங்க, நடுத்தர வயது மக்கள், நடுத்தர ஃபேமிலி எல்லாருக்குமே அச்சீவ்மெண்ட்ஸை தள்ளி போடுறதுக்கு தான் ஒவ்வொரு நாளே கிடைக்குது. ஆனால் இந்த ஒவ்வொரு நாளையும் நாம் ரசித்து வாழ்பவர்கள் நம்மை போன்ற நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான். பிப்ரவரி பதினாலு எவன் எப்படியோ நம்ம லவ் பண்ண போறோம், நம்ம லவ்வர்ஸ் டேவை கொண்டாட போறோம். அறுபது ஆகிடுச்சு, மணி விழா முடிஞ்சிருச்சு, ஆனாலும் லவ் ஜோடி தான். இருபதுல ஆரம்பிச்சோம், இன்னமும் முடியலையே நம்மோட லவ் ஸ்டோரி தான். இது வேலண்டைன்ஸ் திருநாள் தான். அந்த மாதிரி தான் நம்ம என்னாலும் லவ்வர்ஸு தான். லவ் பண்ணிட்டே இருக்க போறீங்க. ஏழு குடையவன் உச்சம் பெற்ற ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். என்னைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கங்க, ஐந்து குடையவன் ஏழுல, ரெண்டு குடையவன் அஞ்சுல, ஒம்போதுல, இந்த மாதிரி புண்ணியமான இடங்கள்லாம் இருக்கு. இதுக்குள்ள ஷஃபுல் ஆயிட்டாங்கன்னா ரொம்ப அதிக அற்புதமான யோகங்களை தர ஆரம்பிச்சிருவாங்க. இதுல சூப்பரான ஒரு மேட்டர் சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு அழகா பத்து குடைய சூரிய பகவான், பத்து குடைய சூரிய பகவான், பதினொன்னு குடைய யாரு? புத பகவான். ஒம்பது அதே மாதிரி உங்களுக்கு எட்டு குடைய புத பகவான், எட்டை விட்டுருங்க, பதினொன்று கூடிய புத பகவான், பத்து கூடிய சூரிய பகவான், ரெண்டு பேரும் சேர்ந்து நான்காம் இடத்திற்கு செல்கிறார்கள். ஏற்கனவே நாலில் யார் இருக்கா? சனி, ஆட்சி பெற்ற சனி, லேண்டு லார்டு. சொன்னாலும் சொன்னீங்க குருஜி, லேண்டு லார்டு லேண்டு லார்டுன்னு ஒரு லேண்டு வாங்கலை. நீங்கள் போட்டு குழப்பிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைரக்ஷனுக்கு கிடைக்காது. நான் எப்பவும் சொல்கிறேன், விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் நீங்களே கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்கன்னா என்னை காப்பாற்ற யார் இருக்கா இந்த உலகத்தில்? எனக்குன்னு இருக்கிறது ரெண்டே ரெண்டு ராசி தான், ஒன்று கடக ராசி, ஒன்று viruchiga rasi. இவங்க ரெண்டு பேரும் வச்சு தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ என்னெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு பாருங்க. அப்போது இந்த இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களே கமெண்ட்ல வந்து கழுவி ஊத்துனா நான் எங்கேருந்து போய் பொழைக்கிறது? நல்லா புரிஞ்சுங்க, ஜனவரி மாத பலன்கள் வேற, இது பிப்ரவரி மாத பலன். புரியுதா? அது குருவம்மா அண்ணே, நீங்க பஞ்சாயத்துல எடுப்பு பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அவங்க பேரு தான் குருவம்மா, இது வேற. அந்த மாதிரி செல்லத்தாயி அது ஜனவரி மாத பலன், இது பிப்ரவரி மாத பலன். கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நடுவில் கொஞ்சம் ஒரு பன்னெண்டு நாள் நடக்காது நீங்கள், அது அறிவு சார்ந்த பலன், அதை போட்டு குழப்பிக்காதீங்க. ராசி பலன் முதல் பன்னிரெண்டு நாள், அடுத்த பன்னிரெண்டு நாள் அறிவுபூர்வமான பன்னிரெண்டு நாள். இது முதல்ல புரிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு வர்ற பன்னெண்டு அந்த மாதத்திற்கான பன்னெண்டு, அடுத்து வர்ற பதினெட்டு உங்கள் அறிவுக்கான பதினெட்டு. சிம்பிளாக இனிமேல் இந்த இந்த டீலிங் வச்சுக்கலாமா நம்ம? ஸோ பிப்ரவரி மாத பலன்கள் படி செல்லத்தாயியா குருவமாவா? ஸோ இந்த நாலாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று புதனோட சூரியனோட சம்பந்தப்பட்டு பத்துக்குடைய புதனும் பதினொன்று பதினொன்று கூடிய புதனும் பத்துக்குடைய சூரியனும் சேரும் பொழுது மிகப்பெரிய புகழ் ஏற்படுகிறது. நாலுங்கிறது என்ன? உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை. அந்த ஆகாயம் போதாத பறவை உண்டா? ஒரு பறவையின் வெற்றி எது? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு பறவையின் வெற்றி எது? உயர உயர பறத்தலா? இல்லை. நீல பறத்தலா? இல்லை. ஒரு பறவையின் வெற்றி எது? ஒட்டுமொத்த உலகத்தையும் மறந்து போக வைத்துவிட்டு தன்னை மட்டுமே பார்க்க வைக்கிறதே, இதுதான் ஒரு பறவையின் வெற்றி. IBC Bakthi தன்னை மட்டுமே பார்க்க வைக்கிறதே, இதுதான் அதன் வெற்றி. எத்தனை சேனல் இருக்கான், யாராவது நம்ம பக்கத்தில் வர முடிஞ்சதா? காரணம் என்னவென்றால் அதுதான் அந்த பறவையின் வெற்றி, அந்த பறவையின் கலை. அதுதான் கலை. அது தன்னை ஈர்க்கிறது. நான் எப்பயுமே சொல்வேன், சின்ன ஸ்க்ரீனில் பார்க்காதீங்க, பெரிய ஸ்க்ரீனில் போட்டு பாருங்க, குடும்பத்தோட பாருங்க. காலையில் எட்டு மணிக்காக காத்திருங்க. காலையை பொழுது நமது பொழுதாக அமைத்துக் கொள்பவர்கள் அன்றைய நாள் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். காரணம் என்னன்னா, நம்ம நல்லதுதான் சொல்லுவோம், நல்லா சொல்லுவோம், நல்லதே சொல்லுவோம். நான்காம் வீட்டிலே சனி பகவானோட சூரியனும் புதனும் சேர்ந்து புதாதித்ய யோகம் உண்டாகும் பொழுது இன்னைக்கு அடிக்கிறான் பாருங்க ப்ரொமோஷன் உங்களுக்கு. இங்கே போங்க, பிப்ரவரி மாதம் எண்டுக்குள்ள உங்களுக்கு இன்னைக்கு பார்த்தலாம்டா வச்சு பேசிட வேண்டியதான். ஒன்று நீ இல்லை நான், இவன் இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன், அதெல்லாம் வேண்டாம், சண்டைலாம் போட வேண்டாம். அவரே கூப்பிட்டு யார் டாப் ஹெட்டு, இவருக்கெல்லாம் ஒரு ஹெட்டு இருப்பார்ல, அவர் கூப்பிட்டு சொல்லுவார், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும், நீங்கள் தான் அடுத்த ஹெட்டு, இப்பயே ஃபியூச்சர் லீடர் நீங்கள் தான் சொல்லிடுவார். சார் ஒரு சின்ன சம்பவம், ஒரு கதை கதையாக சொல்கிறேன். வழக்கமாக எல்லாத்துக்கும் இப்படி தானே கதை சொல்கிறது தான் நம்ம பழக்கம். ஒரு பேராசிரியர் ஒருத்தர் திருத்திட்டு இருக்கார். பேராசிரியர் பேராசிரியர் திருத்துறார், மார்க்கே போட மாட்டார். சார் நான்லாம் நானூற்றி நாற்பத்தொம்போது மார்க் தான் எடுத்தேன். நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில். அதே பெரிய மார்க், ஐநூறுக்கு நானூற்றம்பதுலாம் போட மாட்டாங்க. நானூற்றம்பதுலாம் இப்போ பெரிய மார்க். எல்லா சப்ஜெக்ட்லேயும் பத்து பத்து மார்க் குறைச்சிருவாங்க. தொண்ணூறு தான் பெரிய மார்க். அப்போது ஒரு பேராசிரியர் ஸ்ட்ரிக்டாக திருத்திட்டு இருக்கார். அவர் பக்கத்தில் இன்னொரு பேராசிரியர், நம்மளால கொஞ்சம் டுபாகூர். எப்படி எப்படின்னா யார் வந்தாலும் ரெண்டு மார்க் தான், அடித்து ரெண்டு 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 ரெண்டு. இந்த ஆள்கிட்ட இருக்க ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஃபெயிலாக போனவங்க கூட இந்த ஆள்கிட்ட போனால் பாஸ் பண்ணிடலாம். நாற்பது மார்க் கணக்கு.
ஆனால் பாஸ் பண்ணுறவன் யார் போனாலும் தொண்ணூத்தாறு மார்க் பையன்லாம் அவன்கிட்ட போயிட்டான்னா செத்தான். ஏன்னா நாற்பது மார்க் தலைவன் தாண்ட மாட்டார். யாராக இருந்தாலும் நாற்பது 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 அதை தாண்ட மாட்டார். அப்போ இவர் அவரை பார்த்து கேட்குறாரு பேராசிரியர், யோ பார்த்து வேலை செய்யா, என்னமோ டிக்கெடிக்கிற ரெண்டுங்கிற ரெண்டு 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 நாற்பது போடுறியே, நியாயமாக இருக்கா? அந்த அவர் சொல்லியிருக்காரு, என்ன சார் செய்யறது, இங்கே பாருங்க சார், என்ன எழுதிருக்கான்னு ஏதாவது புரியுதா சார், லூசு பையன் மாதிரி எழுதியிருக்கா சார், இதெல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு திருத்திட்டு ரெண்டு ரெண்டு மார்க்காக போடுறாரு. இவர் சி இவன்கிட்ட போய் பேசணும் பண்றா அப்படின்ட்டு இவர் இவர் வேலையை பார்க்குறாரு. இப்போது பெரிய அதிகாரி வரார், சூப்பரண்டன்ட். அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இங்கே பாருங்க, ஒசூர்லேருந்து எனக்கு அழைப்பு வந்திருக்கு. ஒசூர்லேருந்து பெரிய தேர்வுத்தாள் திருத்துற மையம் அது. ஒசூர்லேருந்து அழைப்பு வந்திருக்கு. நம்ம ஒசூரில் மூணு லாங்குவேஜில் எழுதுவாங்க, ஹிந்தியில் எழுதுவாங்க, தெலுங்குல எழுதுவாங்க, தமிழில் எழுதுவாங்க. ஏன்னா அங்கே மூணு லாங்குவேஜ் அந்த மாநில மொழி, அந்த ஊர் மொழி, அதாவது மா சாரி மாநிலங்கிற மாவட்ட மொழி. அதனால் அந்த பக்கத்தில் பார்டர் கர்நாடகாலாம் இருக்கிறதுனால. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, வந்திருக்கு நம்ம தமிழ் பேப்பர் ரெண்டு பேப்பர் அங்கே கலந்து போயிடுச்சான், தமிழ் பசங்க பேப்பர் ரெண்டு பேப்பர் கலந்து போயிடுச்சு, அதை அவங்க மரியாதைக்கு திருப்பி கொடுத்துட்டாங்க. அவங்களோட தெலுங்கு பசங்க ரெண்டு பசங்க பேப்பர் இங்கே இருக்கான், இதை நம்ம திருப்பி கொடுக்கணும், யார்கிட்ட கட்டெல்லாம் பிரிங்க, யார்கிட்ட தெலுங்கு பேப்பர் இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. நம்மால் கொஞ்ச நேரம் முன்னாடி காமிச்சார்ல, இங்கே பாருங்க சார் தலையெழுத்து என்ன எழுதியிருக்கானே தெரியலன்ட்டு மார்க் போட்டார் தெரியுமா, அந்த ரெண்டு தெலுங்கு பேப்பர் தான் அது. திருத்தி நாற்பது மார்க் போட்டான் சார். சூப்பரண்டன்ட்டுக்கு என்ன ஒரு வருத்தம்னா, இப்போ நான் என்னன்னு சொல்லி சமாளிக்கிறது, உங்க தெலுங்கு பேப்பரை நான் திருத்துனதுல ஒரு நியாயம் இருக்கா, இது தமிழ்நாடு. சரின்னு போய் இவரும் ஏதோ சமாளிக்கிறார். ஐயா ஒரு சின்ன பிழை ஆயிடுச்சு, நம்ம ஆசிரியர் ஒரு பல்கலை நிபுணர், பலமொழி வித்தகர், ஒரு வித்தகருக்கெல்லாம் வித்தகர், பேராசிரியருக்கெல்லாம் பேராசிரியர், இவரால் ஆர்வத்தை அடக்க முடியாமல் திருத்திட்டார் சார், சாரி சார் அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்தோன்னே, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க, ஒரு பெரிய ஜென்டில்மேனை கேவலப்படுத்தாதீங்க, கரெக்டாக திருத்திருக்காரு, நாற்பது மார்க்கு தான் வருது, அவர்கிட்ட சொல்லுங்க ரொம்ப அழகா திருத்திருக்காருன்னு சொல்லுங்கன்ட்டு குட்டுன்னு போட்டு எடுத்து வச்சிருக்கான். இவருக்கு அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியல சூப்பரண்டன்ட்டுக்கு. திருப்பி வந்து ஐயோ இங்க வாயா அப்படின்னு கூப்பிட்டு, இந்தா உனக்கு குட்டுன்னு போட்டிருக்காங்க, நீ ரொம்ப நல்லா திருத்திருக்கியான், போ கீப் it போ போ அப்படின்ட்டு. அதாவது நாலாம் இடத்திலே சுபக்கிரகங்கள் அமைந்து விட்டால் ஒரு எறும்பை பிடிச்சி நீங்க கொஸ்டின் பேப்பர் மேலே போட்டு அது ஏல போய் நின்று அந்த ஏவை நீங்க முட்டை போட்ட கதை உங்களுக்கு தான் தெரியும். ஆனா அந்த ஏ தான் அது கரெக்ட் ஆன்சர். சில பேர் பிங்கி பிங்கி பாங்கி போட்டு தான் பாஸ் பண்றாங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனா சட்டத்துக்கு என்ன தெரியும், கரெக்ட் மார்க் எழுதுனியா எழுதலையா? ஸோ இப்படி ஒரு நல்ல சார், இதுக்கு நீங்க சொல்லாமே இருந்திருக்கலாம் சார், என்ன முட்டா பையங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. நான் அப்படி சொல்லைங்க, என்னதான் எக்ஸாம் எழுதினாலும் எக்ஸாம் பேப்பர் இவன் மாதிரி ஆளுக்கு போய் கிடைச்சதுன்னா என்ன ஆயிருக்கும்? ஸோ உங்களுக்கு இந்த வருடம் ப்ரமோஷன் கிடைக்க போகுது. என்னதான் வேலை செஞ்சாலும் ஒரு நல்ல பாஸ்ட்டை போனால் தான் ப்ரமோஷன் கிடைக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டே சொன்னேன், தட்டுங்கள் திறக்கப்படுங்கிறதெல்லாம் மறந்துடுங்க. தட்டுனா திறக்கவே திறக்காது. நம்ம கம்பெனியில் கடைசி வரைக்கும் பொங்கலும் சுண்டலும் தான்னா அந்த கம்பெனி விட்டு தயவுசெய்து போயிருங்க. நீங்கள் தான் வேறு கம்பெனிக்கு போக போகிறீங்க, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. ஸோ லவ்வர்ஸ் டே டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏழு கூடியவன் சுக்கிரன். சுக்கிரன் பதிலாக வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. ஒயிட் கலர் ரோஸ் எடுத்து ப்ரப்போஸ் பண்ணுங்கள். ஈவினிங் ஆறு மணிக்கு ப்ரப்போஸ் பண்ணுங்கள். அடுத்து காலங்காத்தால் இது ஒரு வேலையாக வச்சு ஆறு மணிக்கெல்லாம் ப்ரப்போஸ் பண்ணிடுங்க. இன்றைய தினம் உங்கள் தினம் தான். லவ்வர்ஸ் டேக்கெலாம் ப்ரெடிக்ஷன் இருக்கான்லாம் கேட்காதீங்க. சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் காதலின் தேவன். கண்டிப்பாக சில விஷயங்களை நம்புங்க, அது நடக்கும். நான் சொல்கிறத கேளுங்க, லவ் பண்ணிகிட்டே இருங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் என்னோட வீடியோ காலில் கனெக்ட் பண்ணுவாங்க, பேசலாம். ஐபிசி பக்தி டாட் காம் அந்த தரவில் போய் அங்கே வருகின்ற அந்த இதெல்லாம் ஃபில்லப் பண்ணிங்கன்னா நீங்கள் என்னுடன் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.